Hello, welcome to my channel. இன்னைக்கு கோவிலில் நடந்த ஒரு சின்ன சம்பவத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் வழக்கமாக போகிற புராதனமான கோவில் அது. அன்னைக்கு தீபாராதனை எல்லாம் முடிச்சுட்டு பிரகாரத்தில் கொஞ்ச நேரம் உட்காரலான்னு, மத்தியானம் ஃபுல்லாக அடித்த வெயில் தெரியாமல் குளு குளு குளுன்னு இருந்தது. என்ன மாதிரியே சில பேர் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக உட்காந்துட்டு கிளம்பலான்னு உட்காந்துருந்தாங்க. உடனே என் பக்கத்தில் குடு குடு குடுன்னு ஓடி வந்து ஒரு அழகான குழந்தை வந்து உட்காண்டது. அது வேற யாரும் இல்லைங்க, எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற குழந்தை தான் அது. உடனே அவங்க அம்மா வந்து, ஏய் ஆன்ட்டி பக்கத்துலேயே கொஞ்ச நேரம் உட்காந்துரு, நான் 2 பிரதர்ஷனம் முடிச்சுட்டு வரேன், ஓகேவா ஆன்ட்டி, கொஞ்சம் பார்த்துங்க ஆன்ட்டி அப்படின்னா. ஓகேம்மா நீ போயிட்டு வா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. அந்த குழந்தைக்கு பிரசாதத்தெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு பேசிட்டே இருக்கிறதுல நேரம் போனதே தெரியல. அதுக்குள்ளே அவங்க அம்மா வந்துட்டாங்க. ஏய் வாடி கிளம்பலாம் அப்படின்னாங்க. எங்க மம்மி பேர் என்ன சொல்லு, டேடி பேர் என்ன சொல்லு அப்படின்னு. ஆண்டி அவளுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துருக்கேன் ஆண்டி, அவளுக்கு எல்லாம் தெரியும், ஏய் சொல்லு மம்மி பேர் என்ன சொல்லு அப்படின்னா. ஐ பெல் அப்படின்னுது குழந்தை. எங்க டேடி பேரையும் சொல்லுமா அப்படின்னு. ரெய்னி கிளவுட் அப்படின்னா. என்ன ஆண்டி இது கன்ஃபியூஸ் பண்ணி வச்சிருக்கீங்க? என் பேர் கண்மணி, அவர் பேர் கார்மேகம்னு உங்களுக்கு தெரியாதா? கன்ஃபியூஸ் பண்ணி என்னத்தையோ சொல்லி கொடுத்துருக்கீங்க. 10 நிமிஷம் உட்கார வச்சதுல என்னமோ மாத்தி சொல்லி கொடுத்துருக்கீங்க. என்ன ஆண்டி இது, குழந்தைய கன்ஃபியூஸ் பண்ணலாமா அப்படின்னு அவ. இல்லம்மா கரெக்டாக தான் சொல்லி கொடுத்துருக்கேன், அவ இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறா இல்லையா, ஸோ உங்க பேரை கண்மணிய ஐ பெல், கார்மேகம்னு ரெய்னி கிளவுடு கரெக்டாக தினமும் சொல்லி கொடுத்துருக்கேன். என்ன ஆண்டி இது, குழந்தைய எப்படி கன்ஃபியூஸ் பண்றீங்க? இங்கிலீஷ்லாம் போய் பேர் சொல்லி கொடுப்பாங்களா? ஏம்மா உனக்கு வந்தா ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? என்ன ஆண்டி இது, எதுக்கு எதுக்கு முடிச்சு போடுறீங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு? ஆமாம்மா, கோவிலுக்கு வந்ததுல நீ என்ன பண்ண, கோவிலுக்கு கூட்டின்னு வந்தது சந்தோஷமா இருந்தது, எல்லா சந்நிதியிலையும் ப்ரேயர் பண்ண சொல்லி கற்றுக் கொடுத்தது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆனா பிள்ளையார் சந்நிதியில வந்த உடனே எலிஃபென்ட் உமாச்சி அப்படிங்கிற, ஆஞ்சநேயர் சந்நிதி வந்த உடனே மங்கி உமாச்சி அப்படிங்கிற, கருடாழ்வார் பார்த்த உடனே ஈகிள் உமாச்சிங்கிற. ஸோ கடவுள் பேரெல்லாம் இங்கிலீஷில் சொல்லிக் கொடுக்குறியே, உங்கள் பேரை இங்கிலீஷில் சொல்லிக் கொடுக்கலாமே தான். என்ன ஆண்டி இது, இந்த வயசுல அவளுக்கு ரெக்கக்னைஸ் பண்ணிக்க வேண்டாமா, தெரிய வேண்டாமா? அதனால தான் அப்படி சொல்லிக் கொடுத்தேன். இது ஒரு தப்பா? ஆமாம்மா தப்பு தான். ஏன் குழந்தை ரெக்கக்னைஸ் பண்ணாதுங்கிற? அந்த குழந்தைக்கு புரிய வைக்க வேண்டியது உன்னோட கடமை. உனக்கு வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா பெரியவங்கள்ட்ட கேளு, இல்லாட்ட கூகுளில் பாரு, ஆனை முகத்தோன்னு பேர் எப்படி வந்தது, ஆஞ்சநேயருக்கு எப்படி இது வந்தது, அதெல்லாம் பார்த்து கூகுளில் பார்த்து நல்லா சொல்லிக் கொடு. இது உன்னோட கடமைமா. குழந்தைங்களுக்கு புராணம் இதிகாசங்கள்லாம் நாம சொல்லிக் கொடுக்கணும். இல்லாட்டா அவங்களுக்கு எப்படி தெரியும் சொல்லு. நீ ஆஃபீஸ்லேருந்து வந்த உடனே உன் வேலையை முடிச்சுட்டு லேப்டாப் வச்சுட்டு உட்காந்துடுற, இல்லாட்டா டிவி பார்க்குற, குழந்தைங்க கையில் ஒரு மொபைலையோ ஐபேடையோ கொடுத்துட்ற. இந்த மாதிரி இருந்தால் குழந்தைங்களுக்கு இந்த விஷயம்லாம் எப்படி தெரியும்? அதுகளுக்கு தெரியாதுன்னு நீ சொல்லாத, அதுகளுக்கு புரிய வைக்கணும். கதைகள்ல தான் புராண கதைகள்லாம் நீ தான் புரிய வைக்கணும். அதை உனக்கு விளக்கிறதுக்காக அம்மா உங்கள் பேரை இப்படி மாற்றி சொல்லி கொடுத்தேன், தப்பாக எடுத்துக்காத. சாரி ஆண்டி, சாரி, நிஜமாவே எனக்கு புரிஞ்சுக்கிட்டேன் ஆண்டி. இப்படி தாங்க இந்த வீடியோ பார்க்குறதுலேயே பல பேர் இப்படி தான் செய்கிறோம் நம்ம. அதனால இந்த ஒரு மனோபாவத்தை சேஞ்ச் பண்ணிக்கணும். குழந்தைகளுக்கு புரியாதுன்னு நினச்சிக்காதீங்க. சில சமயம் அவங்க கேட்குற கேள்விகளுக்கு நமக்கு விளக்கம் சொல்லக்கூட முடியல, அத்தனை அளவுக்கு சந்தேகங்கள் கேட்குறாங்க. குழந்தைங்களுக்கு அறிவு ஞானம் எல்லாமே இந்த காலத்தில் எல்லாமே ஜாஸ்தியாக இருக்குது. நாம் அதை சரியான இதில் யூஸ் பண்ணணும். சரியான நேரத்தில் அவங்கள நல்லா புரிய வச்சு எல்லாத்தையும் வளர்த்து கற்றுக் கொடுக்கணும். இதை தெரியறதுக்கு தான் இந்த வீடியோவை உங்களோட ஷேர் பண்ணிட்டேன்.